வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. சூப்பரான லேண்டுங்க, தார் ரோடு பேஸ் லேண்டுங்க. தார் ரோடு பேஸ் குறைந்த விலையில் ஏகப்பட்ட நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே தார் ரோடு பேஸ் ஸ்கொயரான பூமிங்க. சூப்பரான திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பைபாஸுக்கு மிக அருகாமையில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் என்னை சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போகிற வழி எல்லாமே தோப்பு தேனுங்க. இந்த காடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி ஆற்றுக்கும் நியரஸ்ட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வந்துருங்க. பைபாஸுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டருக்கு வந்துருங்க. Tiruppur Dharapuram bypass road cover பண்ணி லேண்ட் இருக்குதுங்க. தாராபுரம் டு காங்கேயம் பைபாஸ் ரோடே கவர் பண்ணி லேண்ட் இருக்குதுங்க. மூணு ஏக்கர் முப்பது சென்ட் சூப்பரான பூமி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தர்றேங்க. நேரில் வந்து பாருங்கள். இதுலேயும் இன்னும் கொஞ்சம் குறைச்சி தர்றேன் உங்களுக்கு. இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. இதுலேயும் பெஸ்ட்டாக பண்ணி தர்றேன் உங்களுக்கு. ஆனால் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேசுங்க. தார் ரோடு பேச பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு அடி வருதுங்க. ஒரு ஏக்கருக்கு பேசிக்காக நூறு அடி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட், ஒரு ஏக்கர் பத்து சென்ட், ஒரு ஏக்கர் பத்து சென்ட் மூணு வாட்டி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கர் பத்து சென்ட் ஃபுல்லாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தர்றேங்க. ஸோ ரெண்டு மூணு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுங்க. ஏன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே திருப்பூர் தாரா பைபாஸ் ரோடுக்கு நியரஸ்ட்டில் இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குறாங்க. அதுலேயும் நெகோசியபிள் ப்ரைஸில் உங்களுக்கு தார் ரோடு பேஸில் கிடைக்கவே நூறு சதவீதம் கிடைக்காதுங்க. இந்த பூமி தாராபுரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. ஸோ இந்த பூமி வேணுங்கிற நம்ம நம்பரை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ச பூமி வாஸ்துக்கு பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போர் போர் ஒன்று ஜலமூலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்த பூமியாக வந்துடுதுங்க. ஸோ இந்த பூமி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தாராபுரம் நியரஸ்ட்டில் தார் ரோடு பேஸில் வாங்குறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.